கோடிக்கால் பூதமடா. கோபத்தின் ரூபமடா.
நீ சாதியை சொல்லி பிரித்தாலும் இல்லை சாமியை காட்டி சிதைத்தாலும் அத்தனை செய்யும் தகர்த்தெறிந்து உழைக்கும் வர்க்கமாய் ஒன்று சேரும்.
கோடிக்கால் பூதமடா. கோபத்தின் ரூபமடா. நீ ஆண்ட பரம்பரை என்றாலும் அங்காளி பங்காளி என்றாலும் கொழுத்தவன் வறியவன் வேற்றுமை அறிந்து உழைக்கும் மக்கள் படையாய் சேரும். கோடிக்கால் பூதமடா. கோபத்தின் ரூபமடா. நீ இனப்பெருமையை சொன்னாலும் உலகின் மூத்த குடிதான் என்றாலும்
உலகத் தொழிலாளரே ஒன்று சேரென உரிமை குரலை உரத்து முழங்கும்.
கோடிக்கால் பூதமடா கோபத்தின் ரூபமடா.